அந்த நாட்டுடைய அன்றைய காலத்துல மகேந்திர ராஜபக்சே அவர் சொல்றார், எல்லாம் இந்தியா பண்ணதான், இந்தியா யார் ஆண்டுட்டு இருந்தா அப்ப வந்து காங்கிரஸ் ஆட்சி. அப்ப அவர்கள் பண்ணதானே. அப்படி பண்ண இது வந்து இன்னுமே வந்து அந்த இது ஏன் இலங்கையை வந்து ஒண்ணுமே இல்லாம பண்ணணும்னு ஏன் நினைக்கிறீங்க? தமிழர்கள் ஒண்ணு இல்லாம பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு வந்து 15 ஆண்டுகள் ஆயிருது, அந்த போர் முடிஞ்சு 15 ஆண்டுகள் ஆயிருது. அதற்கு பின்னரும் கூட ஒரு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்காம கொண்டு போயிட்டு இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு முட்டை ஒரு இடைஞ்சலா இருக்கிறது வந்து காங்கிரஸ் கட்சி அப்படிங்கறதான இருக்கு.
எப்படி நீங்க காங்கிரஸ் தேஞ்சு போகுதுன்னு ஒரு தவறான தகவலை சொன்னீங்களோ, எப்படி செல்வ பெருந்தகை யாரோ ஒரு தனியாருக்கு வந்து இந்த காங்கிரஸ் திடலை கொடுத்து இதுல ஒரு தவறான தகவலை நீங்க உள்வாங்கி, எங்கேயோ சொன்னதை உள்வாங்கி, யாரோ சாலையில சொன்னதை நீங்க உள்வாங்கி சொன்னீங்களோ, அது மாதிரி அல்ல அல்ல இல்ல ஆவணங்கள் உங்கள்கிட்ட இல்லைன்னு தானே சொல்லிட்டீங்க.
இல்ல இல்ல, சாலைகளை சொல்றதெல்லாம் ஆவணங்களோட சொன்னாங்க, அதை நம்ம எடுத்து சொல்றோம், கேட்கிறோம்.
அப்புறம் அதையும் நீங்க சொல்லிட்டீங்க. நான் கேட்டேன் யாருன்னு கேட்டேன் உங்களுக்கு தெரியல. ஆவணம் உங்கள்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். நான் ஆவண விஷயங்களை நான் சொல்லிடுறேன், ரொம்ப கேளுங்க.
ஓகே சொல்லுங்க.
அதாவது இந்த முதல்வரை கொண்டிருக்க முடியாதா?
இல்ல இல்ல, நீங்க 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 சொல்ற கருத்துகள் நிறைய வந்து தவறான செய்திகள்.
கொஞ்சம் யோசிங்க சார். இல்ல இல்ல இல்ல, மக்களுக்கு தெரியட்டும்.
அதாவது இல்ல இல்ல, உமா மகேஸ்வரனை கொன்றது இல்லைங்க, அவர் வந்து பிளாட் இயக்கத்தை நான் சொல்றேன், பிளாட் இயக்கத்தை சேர்ந்த மிக முக்கியமான நபர்கள் உமா மகேஸ்வரனுடைய பழகின ஆட்களே வந்து அவர்கள் சொல்றாங்க எங்கால் தான் உமா மகேஸ்வரனை கொண்டது.
இது தவறான செய்தியான்னு கேட்கிற மக்கள் தான் சொல்லணும். இல்ல
இல்லைங்க, இன்னொரு உமா மகேஸ்வரன் வந்து மாலத்தீவு போய் பிடிச்சாரு தெரியுங்களா?
இவங்கெல்லாம் யாரு சார்? இவங்கெல்லாம் நண்பர்கள், அது தெரியுமா? நான் போயிருக்கேன் சார், மாலத்தீவுக்கு 3 தடவை போயிருக்கேன்.
மாலத்தீவு இல்லைங்க, மாலத்தீவு போய் பிடிச்ச போது அதையே தடுத்து உடைச்சு விட்டது வந்து இந்திய ராணுவம். அதே நம்ம வந்து அதுக்கான கேள்விகள் கேட்கல. ஆனால் இந்த ஒவ்வொருத்தரையும் நீங்க சொல்றீங்கல்ல, இந்த இவரு நம்ம அவரு இவர் ஆனாரு, அதெல்லாம் துரோகிகள் சிலர் இருந்தாலும் துரோகிகளை அழித்தொழி பண்றதானே.
அதே தமிழ் மக்கள் எத்தனை பேர் செத்தாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பொறுப்புல இருந்தவங்க, பதவியில இருந்தவங்க யாரால செத்தாங்க? அப்படி பார்த்தா அவங்களையெல்லாம் அப்புறப்படுத்திருந்தீங்களா நீங்க? அப்போ ஒரு மத ரீதியாக இன்னைக்கு என்னைக்கு பிஜேபி என்ன செய்யுதோ அந்த வேலையை நீங்க இன்னைக்கு செஞ்சீங்க. ராஜபக்ச என்ன தப்பு பண்ணாரோ அதே தப்பு நீங்க பண்ணீங்க. அப்ப அடுக்கடுக்கா பல தப்பு பண்ணீங்க.
இல்ல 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 இல்ல
உங்களுக்கு உதவிகரமாக இருந்த, உங்களுக்கு பொருளாதாரம் தந்த அத்துணை சமூக மக்களையும் நீங்க எதிர்த்தீங்க. தொப்புள் கொடி உறவாக உங்களோட நண்பரா ஸ்ரீ சபா யாருங்க? இதையெல்லாம் உண்மையை புரிஞ்சுக்க.
இல்ல, நிறைய நிறைய விஷயம் நம்ம பேச வேண்டியது இருக்கு.
ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்து சட்டமன்றத்துல பிரபாகரனை அழைத்து வந்து அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கணும்னு சொன்ன அந்த அம்மாவை பாராட்டி நம்ம ஓட்டு போட்டோம்.
இல்ல, அந்த அம்மாவே வந்து அந்த அம்மாவே பின்னர் வந்து மாறிட்டாங்க.
அதுக்கு இங்க இருந்த சீமானவர்கள் இலை மலர்ந்தா ஈழ மலர்னு சொன்னாங்க.
இல்ல, அவரு பேசுனதை விடுங்க, அந்த அம்மா வந்து அப்படி சொன்னாங்க.
இதையெல்லாம் நம்ம நம்பணும்.
அதற்கு பின்னர் அந்த அம்மாவே மாறி மிக அழுத்தமான இது கொடுத்தது இவங்களுக்குங்க. மகேந்திர ராஜபக்சேக்கு அவனை விடக்கூடாது, இன அழிப்பு நடந்திருக்குது அப்படின்னு சொன்னது வந்து அவங்க தானுங்க.
ஒரு முதல் மந்திரி ஜனாதிபதிக்கு எப்படி அழுத்தம் கொடுக்க முடியும்? நான் கேட்கிறேன். இதெல்லாம் ஒரு பொய் இல்லையா? அவங்க தேர்தல் நேரத்தில் ஆதரவு கொடுத்திருக்கலாம். நான் கேட்கறது ஒரு முதல் மந்திரி, எந்த முதல் மந்திரியா இருந்தாலும் ஒரு நாட்டு ஜனாதிபதி நீங்க அழுத்தம் கொடுக்க முடியாது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுக்கு வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு நபர்னு சொல்லலாம். ஏன்னா பல காலமாக காங்கிரஸ் கட்சியில இணைத்து கொண்டு அங்க இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அத்தனை செய்திகளையும் தெரிந்த ஒரு நபர், செய்தி தொடர்பாளர். அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கமிட்டியினுடைய உறுப்பினர், டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கமிட்டியினுடைய உறுப்பினர், அதோட தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டியினுடைய துணைத் தலைவர், இவ்வளவு பதவி வச்சிருக்காரு. இப்ப அவர் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதயத்துல்லா ஐயா அவர்கள் இப்ப நம்ம கிட்ட வந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
வாழ்த்துக்கள்.
சரி, இப்போ தமிழர்கள் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இனத்துக்காக நம்ம பாடுபடுறேங்கிறீங்க. அந்த இனம் சார்ந்த தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் அதிகம். அந்த இனம் சார்ந்த இவர்கள் வந்து நம்ம ஈழத்திலையும் இருந்தாங்க. அந்த ஈழத்துல இந்திரா காந்தி சமயத்துல வந்து அவர்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு ட்ரைனிங் கொடுத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு இதா தான் அந்த போராளிகள் இன்னும் நினைச்சு கொண்டிருக்காங்க. இந்திரா காந்தியோடைய மரியாதை வந்து இன்னும் இருக்கு, அவர் மேல இருக்கு. ஆனால் அதுக்கு பின்னர் வந்த ராஜீவ் காந்தியோட நடவடிக்கைகள் வேற மாதிரி போனது போச்சு. அங்க இருக்கக்கூடிய இதுல இது போய் ஒரு ஒப்பந்தம் போட்டு, இலங்கையோட ஒப்பந்தம் போட்டு அந்த மக்களை வந்து பல பல லட்சம் மக்களை வந்து கொன்றதுக்கான ஒரு இராணுவத்தை அனுப்பி அங்க பண்ணதுக்கான ஒரு இதை நடந்தது. அந்த இதை ஏன் நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க? காங்கிரஸால் இனம் அழிஞ்சது. தொடர்ச்சியாக சோனியா காந்தி இருக்கும் பொழுது போய் அந்த இதை பிரபாகரனை அழிக்கணும்னு சொல்லி திட்டமிட்டு அங்க வந்து இந்திய ராணுவம் தான் முழுக்க எங்களோட செயல்பட்டதுன்னு சொல்லி அந்த நாட்டுடைய ராணுவ தளபதி பொன்சேகா தெரிவிக்கிறார். அந்த நாட்டுடைய அன்றைய காலத்துல மகேந்திர ராஜபக்சே அவர் சொல்றார், எல்லாம் இந்தியா பண்ணதான், இந்தியா யார் ஆண்டுட்டு இருந்தா அப்ப வந்து காங்கிரஸ் ஆட்சி, அப்ப அவர்கள் பண்ணதானே. அப்படி பண்ண இதை வந்து இன்னுமே வந்து அந்த இது ஏன் இலங்கை வந்து ஒண்ணுமே இல்லாம பண்ணணும்னு ஏன் நினைக்கிறீங்க? தமிழர்கள் ஒண்ணும் இல்லாம பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு வந்து 15 ஆண்டுகள் ஆயிருது, அந்த போர் முடிஞ்சு 15 ஆண்டுகள் ஆயிருச்சு. அதற்கு பின்னரும் கூட ஒரு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்காம கொண்டு போயிட்டு இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு முட்டை ஒரு இடைஞ்சலா இருக்கிறது வந்து காங்கிரஸ் கட்சி அப்படிங்கறதான இருக்கு.
நீங்க ஒரு நீண்ட கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்லாம் இல்லையா?
ஆமா, சொல்லுங்க.
எப்படி நீங்க காங்கிரஸ் தேஞ்சு போகுதுன்னு ஒரு தவறான தகவலை சொன்னீங்களோ, எப்படி செல்வ பெருந்தகை யாரோ ஒரு தனியாருக்கு வந்து இந்த காங்கிரஸ் திடலை கொடுத்து ஒரு தவறான தகவலை நீங்க உள்வாங்கி, எங்கேயோ சொன்னதை உள்வாங்கி, யாரோ சாலையில சொன்னதை நீங்க உள்வாங்கி சொன்னீங்களோ, அது மாதிரி அல்ல அல்ல இல்ல ஆவணங்கள் உங்கள்கிட்ட இல்லைன்னு தானே சொல்லிட்டீங்க.
இல்ல இல்ல, சாலையில சொல்றதெல்லாம் ஆவணங்களோட சொன்னாங்க, அதை நம்ம எடுத்து சொல்றோம், கேட்கிறோம்.
அப்புறம் அதையும் நீங்க சொல்லிட்டீங்க. நான் கேட்டேன் யாருன்னு கேட்டேன் உங்களுக்கு தெரியல, ஆவணம் உங்கள்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். நான் ஆவண விஷயங்களை நான் சொல்லிடுறேன், கேளுங்க.
ஓகே, சொல்லுங்க.
அதாவது ஒரு உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். ஈழத்தமிழர்களுக்கு அதிகமாக உதவியது காங்கிரஸ் மட்டும்தான்.
இந்திரா காந்தி மட்டும் உதவி செய்யவில்லை என்றால் ஒரு இலங்கைங்கிற இன்னொரு நாட்டுடைய இறையாண்மையை தாண்டி ஒரு குழுவினருக்கு உதவி செஞ்சாங்க. அந்த ஒரு குழுவினர் அவங்க கூட இருந்த ஒரு 4-5 குழுவினரை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க. சி வி சபாரத்னமா இருக்கட்டும், யோகேஸ்வரனா இருக்கட்டும், எல்லாரும்.
ம் ஆ
அமிர்தம் லிங்கம்ங்கிற ஒரு தலைவர், அற்புதமான தலைவர்.
ஆ
நான் 1980 ஈழத்துக்கு தந்தை செல்வாவுடைய நினைவு நாளுக்கு சென்றுவேன். நான் சொல்றது 1980 அன்னைக்கு பிரபாகரனை இல்லாத ஒரு காலத்தை நான் சொல்றேன். அப்ப அன்றிலிருந்து நான் இலங்கையோட தொடர்பு இருக்கு. இலங்கையை பத்தி ஒரு புக்கு நூல் எழுதியிருக்கேன், கீழே சொர்க்கம். அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் வியந்திருக்காங்க அந்த நூலை பார்த்துட்டு, இலங்கையில இவ்வளவு விஷயங்களை நீங்க பார்த்துருக்கீங்க, நாங்க பார்க்கலன்னு. அதனால நான் சொல்றேன், இந்திரா காந்தி அவர்கள் மட்டும் இல்லைன்னு சொன்னா விடுதலை புலிகள்ங்கிற ஒரு அமைப்புக்கு வேலை இல்லை. இந்திரா காந்தி சொல்லி எம்ஜிஆர் உதவி செய்யலைன்னா அந்த அமைப்பு விடுதலை புலிகள் என்பது இல்லை. இதை சொல்லி முடிச்சு நீங்க நீண்ட கேள்வி கேட்டீங்க இல்லையா? அதனால திரு கலைஞர் அவருடைய உற்சாகம் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு அந்த விடுதலை புலிகளோ அவர்களை சார்ந்தவர்களோ இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நல்ல அதுக்கு அடுத்து திரு ராஜீவ்காந்தி என்ன செஞ்சாரு, படையை எதிர்ப்பு அனுப்பிச்சாரு. அதையும் நீங்க புரிஞ்சு, கேட்ட கேள்வியில பூரா தவறான கேள்வினால சொல்ல வர்றேன். IPKF அனுப்பிச்சுட்டு திருப்பி எடுத்துக்கிட்டாங்க. எதுக்கு IPKF அனுப்பிச்சாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சியும் பீச்ல உண்ணாவிரதம் இருந்தாங்க, அங்கே கொடுமை நடக்குது, ராணுவத்தை அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஒரே ஒரு நபர் தான் it is, அதாவது இது முட்டாள்தனம்னு சொன்னவர் யாருன்னா திரு வெங்கட்ராமன் அவர்கள், ஜனாதிபதியா இருந்தவர். அதையும் மீறி ராஜீவ்காந்தி அந்த மக்களை காப்பாற்ற IPKF அனுப்புனாரு. என்னைக்கு அந்த மக்கள் எங்களுக்கு வேணாம்னு சொன்னாலோ திருப்பி வந்துட்டாங்க. அது திரு VP Singh காலத்துல நமக்கு நல்லாக தெரியும். அது மட்டுமல்ல, ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்கினாரு திரு ராஜீவ்காந்தி.
ஆ
அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக 2 மாநிலங்கள்ல அதுவரை இல்லாத அளவுக்கு முதல் மந்திரி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு.
ஆ
வந்த வாரமும் செஞ்சாங்க. 2 முதல் மந்திரிகள் வந்தாங்க. இந்த 2 மாநிலங்களுக்கு சேர்ந்து ஒரு முதல் மந்திரி முதல்ல வந்தாரு. அப்ப பிறகு ராஜீவ்காந்தி சொன்னாரு, பிரபாகரனை அழைச்சு பல கட்டங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினாரு. முதல்ல அந்த நாட்டுல நீங்க ஒரு மாநில அந்தஸ்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மாநில அந்தஸ்து பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு காவல்துறையிலிருந்து எல்லா துறையும் உங்க கைக்கு வந்துடும். நீங்க அதுவரை நீங்க வடக்கத்தான் நீங்க துப்பாக்கியை பிடிச்சிருப்பீங்க. எப்ப நீங்க தெற்க துப்பாக்கியை பிடிச்சீங்களோ அன்னைக்கு ஒரே நாள்ல ஈழம் மலரும். அது வரையும் பொறுமையா இருங்கன்னு சொன்னவர் தான் திரு ராஜீவ்காந்தி. அந்த ராஜீவ்காந்தி இந்திரா காந்தி செய்த அந்த நன்மையை கூட விளங்காம, அதுக்கு நன்றியோட இல்லாம அவருடைய மகனாகிய ராஜீவ் காந்திய, உங்களுக்கு எனக்கும் பிரதமராக இருந்த ஒரு ராஜீவ் காந்திய கொன்றார்கள், அநியாயமா கொன்றார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது மட்டுமல்ல, ஏற்கனவே தமிழ் தலைவர்கள் நிறைய கொண்டது, சிங்களர்களை விட தமிழ் தலைவர்களை கொன்றது யாருன்னு சொன்னா விடுதலை புலிகள் என்ன அவர்களை சார்ந்தவர்களை ஒத்துக்கொண்டார்கள்.
இல்ல, உங்களோட கருத்துக்கள் நிறைய சொன்னீங்க.
நான் சொல்லி 2 நிமிஷம் சொல்லி முடிச்சிருக்கேன்.
சொல்லுங்க.
நீங்க கேட்ட கேள்விக்கு பாதியாக நான் பதில் சொல்றேன்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்துச்சு? இங்க இருந்து சோனியா காந்தி அவர்களோ ராகுல் காந்தி அவர்களோ யாரும் படையெடுத்துட்டு போய் அங்கே வேற யாரையும் கொல்லல. சுற்றி வளைத்தது சிங்கள ராணுவம். சிங்கள ராணுவத்துக்கும் அங்கே இருந்தவர்களுக்கு தான் பிரச்சனை. நம்முடைய இனம், நம்ம தொப்புள் கொடி உறவு. அன்னைக்கு அந்த ராஜபக்சே தான் அவ்வளவு பெரிய தவறு செஞ்சாரு. ஒரு நாடு இன்னொரு நாடுக்கு உதவுறதுங்கிறது இன்னைக்கு நமக்கு யார் உதவி இருக்கா? இங்க பிரச்சனைன்னு வந்தா ரஷ்யா உதவுது, அமெரிக்கா உதவுது, மற்ற நாடுகள் உதவுது. பாகிஸ்தானுக்கு ஒரு பிரச்சனைன்னா யார் உதவுறா? துருக்கி வர்றாங்க, அவர்களுக்கு பல நாடுகள் உதவுது. இது மாதிரி பக்கத்து நாடுகளோட நம்ம ஏற்கனவே என்ன தேவையோ கொடுத்துருந்தோமே ஒழிய போர் நேரத்துல அந்த நேரத்துல அந்த மே மாசம் நாம எதையுமே நாம கொடுக்கல. இதை வைத்துக்கொண்டு அன்னைக்கு ஒரு தவறான ஒரு பொய் செய்தியை ஏதோ காங்கிரஸ் கட்சி அங்கே போய் அந்த மக்களை கொன்றதாக ஒரு உருவகத்தை உருவாக்கி அந்த உருவகத்தின் காரணமாக இங்க இருக்கக்கூடிய அன்றைக்கு அதிமுக ஆட்சியை வரவழைப்பதற்கு எந்த அதிமுக எந்த ஜெயலலிதா இதுவரையும் சொன்னாங்க? பிரபாகரனை கைது செய்து அழைத்து வந்து இங்கே அவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசினாங்க. அந்த மாதிரி இந்திரா காந்தி பேசல, அந்த மாதிரி ராஜீவ் காந்தி பேசல.
ம்.
ஆனா இப்படி பேசிய ஒருவருக்கு இந்த தவறான ஒரு செய்தியை வைத்துக் கொண்டு அன்னைக்கு ஆதரவு கொடுத்து 2011 முதல்வராக்குனாங்க.
ஆ.
உண்மையை அறியாததன் காரணமாக இன்னைக்கு வரை காங்கிரஸ் மீது ஒரு களங்கம், ஏதோ காங்கிரஸ் போய் அங்க சண்டை போட்டு அதாவது சிங்கள படை இங்க இல்லைன்னு மாதிரி. அந்த ராஜபக்சேக்கு காங்கிரஸ் எதிராக இருந்தது. அவரை வரவழைத்து ரத்தன கம்பளம் விரித்தது பிஜேபி அரசு, மோடி அவர்கள். அது மட்டுமல்ல, அவர் வெற்றி பெற போகிறார் என்ற தகவல் தெரிவதற்கு முன்பாக அவர் வெற்றி பெற்று விட்டார் வாழ்த்துகிறேன் சொன்னது நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள். அதனால பாஜக பல தப்புகளை செய்த போது உங்களுக்கு நன்றாக தெரியும், இறுதி வரை நாமெல்லாம் போராடினோம். அந்த இந்த பிரச்சனையில வந்து எழுவர் விடுதலை விஷயத்துல கடைசி வரை விடாமல் இருந்தது யாரு? இதே பிஜேபி. காங்கிரஸ் தலைவர்கள் மன்னித்தார்கள், நளினியை மன்னித்தார்கள், பிரியங்கா திருமதி பிரியங்கா காந்தியிலிருந்து சோனியா காந்தி வரை மன்னித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை எந்த கட்சி வந்து எழுவர் விடுதலைக்கும் எதிராக கடைசி வரை இருந்து உச்சநீதிமன்றம் போய் நாம விடுதலை வாங்கினோமோ அந்த கட்சியை ஆதரிப்பதற்கு இந்த பொய் ஊடகங்கள் இந்தியாவுல செய்வது போன்று தமிழ் மக்களுடைய நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாகிய தமிழர்களுக்கு எதிரான ஒரு விஷயத்திலும் காங்கிரஸை தவறாக சித்தரித்திருக்கிறார்கள். இந்த உண்மை புரியும். நான் மீண்டும் சொல்றேன், இந்த குழுக்கள் ஒன்றாக இருந்திருந்தால், தங்களுக்குள் சண்டையிடாமல் இருந்தால், ஸ்ரீ சபாரத்தினம் போன்றவர்கள், இப்படி உமாமகேஸ்வரன் போன்றவர்கள் சாகாமல், அமிர்தலிங்கம் போன்றவர்கள் சாகாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு அங்கே ஈழம் மறந்திருக்கும். அதற்கான உதவியை ராஜீவ்காந்தி செய்தார். அதற்காகத்தான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன், இந்தியாவுல தமிழ்நாட்டுல எந்த தலைவரும் சிங்களன்ட்டு அடி வாங்கல. அடி வாங்கிய ஒரே தலைவன் யாருன்னு சொன்னா ராஜீவ் காந்தி. ஏன்? அவனுக்கு தெரியுது ராஜீவ் காந்தி ஒருத்தர் தான் தமிழர்களுக்கு ஆதரவா இருக்காரு, மற்றவர்களெல்லாம் எதிராக இருக்கிறார்கள். இந்த உண்மையை உங்கள் மூலமாக மக்களுக்கு நான் சொல்றேன். என்றை நாளும் உண்மை ஒரு நாளைக்கு நிற்கும். அதுவரையும் நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நாம் தான் அனுபவிக்கும். அது நீங்களா இருந்தாலும் நானாக இருந்தாலும் பிரபாகரனாகவே இருந்தாலும் நாம் தவறு செய்தால் நாம் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவோம்.
ஆனா தெளிவான காங்கிரஸ்காரங்கிறது நல்லா தெரியுதுங்க. நீங்க பேசின அத்தனை செய்திகள்லையும் பல செய்திகள் வந்து நம்ம வந்து மறுக்க முடியும். நான் அதனாலதான் கொஞ்சம் அமைதியா இருந்தேன். நீங்க இத்தனை நேரம் பேச நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து அவர்கள் வந்து 87ல வந்து இலங்கை இந்திய ஒப்பந்தம் போடும் பொழுது அதற்கு மறுப்பு தெரிவித்தவர் வந்து பிரபாகரன். பிரபாகரனை வந்து வலுக்கட்டாயமாக தூக்கி கொண்டு போய் உட்கார வச்சு மிரட்டி நீங்க வந்து ஆயுதங்களை ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி பண்ணவங்க வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்தவங்க. அது வந்து இன்னைக்கு வந்து ஆவணங்கள் வந்து வெளியே வந்திருக்கு, எல்லா ஆவணங்களும் வெளியே வந்திருக்கு.
ஒரு
அது மட்டும் இல்ல, அவர் ஒரே நிமிஷம், நீங்க நிறைய பேசிட்டீங்க, நான் அதுக்கெல்லாம் ஒண்ணு ஒண்ணா சொல்லிடுறேன்.
சொல்லிட்டீங்க இல்ல, நான் மறந்துடுவேன்.
அதுக்கு அடுத்தது முதல்
இல்ல, நீங்க ஒண்ணு ஒண்ணா கேளுங்க. இப்ப நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன்.
இல்ல, அதுக்கு அடுத்தது முதல்வரா
நீங்களே இல்ல மக்களுக்கு இல்ல நீங்க அடுத்தடுத்து கேளுங்க. குழந்தைகளுக்கு மருந்து கொடுப்பாங்க, தாய் நல்லது கொடுப்பாங்க. ஒரு இந்தியாவுடைய பிரதமர், இவர் எந்த பதவியிலே இல்லாதவர், அவர் சொல்றாரு நீங்க பொறுமையா இருந்து, நான் இவ்வளவு நேரம் சொன்னேன் இல்லையா, இருந்து நீங்க வந்து ஈழத்தை பெற முடியும். ஒரு நாட்டுக்குள்ள இன்னொரு நாடு போய் நீங்க உடைச்சுக்க முடியாது. இந்திரா காந்தி செஞ்ச வேலை வந்து அங்கே பிரச்சனை நடந்து போர் நடந்ததுனால நாம் ஒரு நாட்டையே உருவாக்கி கொடுத்தோம். அது மாதிரி நாம உருவாக்கலாங்கிறது தான் ராஜீவ்காந்தி சொன்னாரு. அவசரப்பட்டாங்கிறத நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்றேன். அதனால இந்த உண்மை வந்து வரும். நான் திரும்பவும் சொல்றேன். அதாவது நீங்க சொன்ன மாதிரி அவரை கூட்டிட்டு போய் இந்த மாதிரி சொன்னாங்க. இந்த ஒப்பந்தம் மூலமாக நாம அதிகாரங்களை பெறுவோம்னாங்க. இன்னைக்கு கூட எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு இலங்கை தமிழ் மக்கள்? ராஜீவ்காந்தி கொடுத்த அந்த சட்ட திருத்தத்தை, அந்த 13 14வது சட்ட திருத்தத்தை கொடுங்கன்னு கேக்குறாங்க.
14வது
அது எப்ப தெரியுது நமக்கு? அன்னைக்கு தெரியல, இன்னைக்கு தெரியுது. ராஜீவ்காந்தி கொடுத்திருந்த அந்த உரிமைகள் நமக்கு கிடைத்திருந்தால் இன்றைக்கு தமிழ் மக்கள் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. நம்ம நினைக்கிற மாதிரி இல்ல. ஜப்னாவில இருந்து எல்லா ஊர்கள்லையும் சிங்களர்கள் அந்த அதிகாரத்தை கொடுக்கல. அதிகாரத்தை வாங்கி தரும் சொன்னவர் ராஜீவ்காந்தி. அவரையே மறுதளித்ததுனால, அந்த திட்டம் போனதுனால இன்னைக்கு தெரியுது. எப்ப வரும் நிழலுடைய அருமை எப்ப தெரியும்? வெயிலுக்கு போகும்போது தான் தெரியும்.
இல்ல அந்த 13வது திருத்த சட்டமும் கூட வந்து பல அமைப்புகள் ஏற்றுக்கொள்ளலைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அவங்க முதல்வர் இருந்தாங்க.
இல்ல எல்லாருமே
நீங்க வேற, நான் சொல்றது அங்க முதல் முதல்வர் யார் தெரியுமா உங்களுக்கு? தமிழ் முதல்வர் யாரு சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்லுங்க.
அவர் எப்படி முதல்வர் ஆனாரு? அவரோட சேர்ந்து 3 கட்சிகள் எப்படி முதல்வர் ஆனாங்க?
இல்ல அந்த நான் சொல்ல வந்தேன் நானு.
யாரோ எந்த ஒரு கட்சி எல்லா கட்சிகளையும் சாவடித்ததோ அந்த கட்சி சார்பா நீங்க பேசுறீங்க. இப்ப நான் ஸ்ரீ சபாரத்னம் தமிழர் இல்லையா? அமிர்தலிங்கம் தமிழர் இல்லையா?
இல்ல இல்ல, நான் வந்து எந்த
மங்கையர்கரசி தமிழர் இல்லையா? நான் கேட்கிற கேள்வி, யோகேஸ்வரன் தமிழர் இல்லையா? இவ்வளவு பேர் தமிழர் தலைவர்கள் இருக்காங்க இல்லையா?
இல்ல இல்ல, தமிழர்கள் இல்ல, தமிழர்கள் இருக்கலாம்.
இவர்களெல்லாம் ஒத்துக்கொண்டார்கள் அல்லவா?
நீங்க சொன்னவர்கள் அத்தனை பேரும் தமிழர்களா இருக்கலாம். ஆனால் துரோகிகள் எல்லாம் தமிழர்களை ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல.
நீங்க யாரு பிரபா
துரோகிகள் தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க சொல்ற முதல் மந்திரி அன்றைக்கு வந்து யாரு அவங்க வந்து பொம்மை முதல் மந்திரியாக யார் வைத்தது? இந்திய ராணுவம் தான் இவரை வந்து தேர்ந்தெடுத்து அந்த கொண்டாந்து நீங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி வந்தது. அது அடுத்தது வந்து இந்திய ராணுவம் திரும்பி வரும்போது கூடயே பிளைட்ல ஏறி வந்தாரு. நீங்க முதல் மந்திரி வந்து மக்கள் ஏற்றுக்கொண்டாங்க, ஏன் அவர் திரும்பி வராரு? ஏன் வந்து ராணுவ பிளைட்ல ஒடியாந்து டெல்லியில உட்கார வச்சு பாதுகாத்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
திரும்பவும் சொல், அந்த ஒருத்தர்
அவர் முதல் மந்திரி. இப்போ ஸ்டாலின் வந்து முதல் மந்திரி எடுத்திருக்கோம்.
இல்ல, அந்த ஒருத்தர் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
இன்னைக்கு அவர் வந்து ஃப்ரீயா போறாரு.
இல்ல, அந்த ஒருத்தர் உயிரோடு எவ்வளவு பேரை கொண்டார்கள். நான் இப்ப மீண்டும் மீண்டும் சொல்றேன், யோகேஸ்வரனா இருக்கட்டும், அமிர்தலிங்கமா இருக்கட்டும், ஸ்ரீ சபாவா இருக்கட்டும், உமா மகேஸ்வரனா இருக்கட்டும், இவ்வளவு பேரை கொல்லும் போது இந்த முதல்வரை கொண்டிருக்க முடியாதா?
இல்ல இல்ல, நீங்க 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 சொல்ற கருத்துகள் நிறைய வந்து தவறான செய்திகள்.
கொஞ்சம் யோசிங்க சார். இல்ல இல்ல, மக்களுக்கு தெரியட்டும்.
அதாவது இல்ல இல்ல, உமா மகேஸ்வரனை கொன்றது இல்லைங்க. அவர் வந்து பிளாட் இயக்கத்தை நான் சொல்றேன், பிளாட் இயக்கத்தை சேர்ந்த மிக முக்கியமான நபர்கள் உமா மகேஸ்வரனுடைய பழகன ஆட்களை வந்து அவர்கள் சொல்றாங்க எங்கால் தான் உமா மகேஸ்வரனை கொண்டது இல்லைங்க.
இது தவறான செய்தியான்னு கேட்கிற மக்கள் தான் சொல்லணும். இல்ல
இன்னொரு உமா மகேஸ்வரன் வந்து மாலத்தீவு போய் பிடிச்சாரு தெரியுங்களா?
இவங்க எல்லாம் யாரு சார்? இவங்கெல்லாம் நண்பர்கள், அது தெரியுமா? நான் போயிருக்கேன் சார், மாலத்தீவுக்கு 3 தடவை போயிருக்கேன்.
மாலத்தீவு இல்லைங்க, மாலத்தீவு போய் பிடிச்ச போது அதையே தடுத்து உடைச்சு விட்டது வந்து இந்திய ராணுவம். அதே நம்ம வந்து அதுக்கான கேள்விகள் கேட்கல. ஆனால் இந்த ஒவ்வொருத்தரையும் நீங்க சொல்றீங்கல்ல, இந்த இவரு நம்ம அவரு இவர் ஆனாரு, அதெல்லாம் துரோகிகள் சிலர் இருந்தாலும் துரோகிகளை அழித்தொழி பண்றதானே. இப்ப நீங்க இந்திரா காந்தி கொண்டவங்களை எல்லாம் விட்டு விட்டுடுமா?
அப்ப உங்க தமிழர் இல்லையா? தொப்புள் கொடி இல்லையா? நான் கேட்கறது துரோகிங்கிறது யார் பார்வையில துரோகி? நான் கேட்கறது அமிர்தலிங்கம் துரோகியா? நான் கேட்கறது துரோகி என்பது நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, தந்தை செல்வா உயிரோடு இருந்தாலும் அவரையும் நீங்க துரோகின்னு தான் சொல்லியிருப்பீங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது.
அதுதான் கிடையாது. இந்த பாருங்க, நான் சொல்றது இந்த பாருங்க, திரும்பவும் சொல்றேன், நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, அவங்க நம்மள துரோகி.
நீங்களா கற்பனை பண்ணிக்கிறீங்க நிறைய விஷயம்.
தமிழ்நாட்டில இருந்து போன இந்திய தமிழர்களை, கொழும்புல இருந்தவர்களை, அதே மாதிரி வந்து மலையக தமிழர்களை துரோகி, இவர்கள் இந்த நாட்டை விட்டு அனுப்புங்கன்னு சொன்னவங்களுக்கு மேல நீங்க வக்காலத்து வாங்குறீங்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இல்ல இல்லைங்க, அப்படியெல்லாம் கிடையாது.
எப்பங்க உங்களுக்கு என்ன வருது? சொந்த நாட்டு தமிழர்கள் இலங்கையிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு காரணமா இருந்தவர்களை போய் நீங்க ஏதோ நண்பன்னு சொல்றீங்க.
நீங்க இல்ல இல்ல, நீங்க இறுதிக்கட்ட போர்ல மொத்தமாக நீங்க இதே சொல்றேன் பாருங்க, இது அந்த ஒப்பந்தம் போட்டு வந்து 15 நாளுக்குள்ள திலீபன் வந்து உண்ணாவிரதம் இருக்காரு.
இந்த உண்மையில ரொம்ப பேருக்கு தெரியாது.
அதற்கு வந்து ஒரு தீர்வை காமிக்க முடியல.
இந்த வரலாறுலாம் இந்த சின்ன சின்ன வரலாறுலாம் தாண்டி நம்ம ரொம்ப பேசிட்டோம். நான் மீண்டும் சொல்றேன் உங்களுக்கு, நம்ம ரெண்டு பேரும் பேசுறத மக்கள் கேட்கிறாங்க.
இல்ல ஒவ்வொன்றுமே சொல்றேன் கண்டிப்பா.
இந்த உண்மையை தெரியும் போது அவங்க நினைப்பாங்க, சிங்களர்களை விட தமிழரை நம் தொப்புள் கொடிகளை கொன்றது யாருன்னு சொன்னா ஒரு இயக்கம். அந்த இயக்கம் என்ன ஆச்சுன்னு சொன்னா அதுவும் பூண்டோடு ஒழிந்தது.
அதெல்லாம் இல்ல இல்ல, அந்த மாதிரிலாம் நீங்க வந்து அது தவறான செய்திகளை நீங்க சொல்லிக் கொண்டிருக்கீங்க தான்.
பாருங்க, இன்னைக்கு நாம வந்து செய்ய வேண்டியது அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய மீதி உள்ள தமிழ் மக்களுக்கு நாம் எந்த வகையில உதவுன்னு சொல்லி காங்கிரஸ் இன்னைக்கு பல்லாயிரம் வீடுகளை கட்டி கொடுத்து திறந்து வச்சது நம்ம பார்த்தோம். ரெண்டாவது, இந்த அரசும் அதை தொடர்ந்துகிட்டு இருக்கு. நீங்க வாழக்கூடிய தமிழர்களுக்கு செய்யணும். அன்னைக்கு வாழ விடாம இன்னும் சொல்றேன் பாருங்க, கேடயமா
வாழ விடாம இல்ல, நினைத்ததை நீங்க சாதிச்சுட்டீங்க. சாதிச்சுட்டு இப்ப வந்து நல்லது பண்ணணும்னு சொல்றீங்க.
எளிய மக்களை கேடயமாக கொண்டு போய் அவர்களை சாக கொடுத்தது யாரு? அதையும் நீங்க சிந்திங்க. தன்னை காப்பாத்துறதுக்கு சுத்தி வந்து சாதாரண மக்களை கேடயமாக்கணும்னு அவர் மேல குற்றச்சாட்டு வந்துச்சா இல்லையா? அதே தமிழ் தலைவர்கள் இருந்தாங்க இல்லையா? அவர் கூட இருந்த கருணா அவரை பத்தி என்ன சொன்னாரு? எல்லாருமே அவர் மீது, நான் கேட்கிறேங்க, முஸ்லீம்கள் தான் அவருக்கு ஆதரவாக பொருளாதார உதவி செஞ்சாங்க. 150 பேர் தொழுதுகிட்டு இருக்கும் போது அவர்களை போய் சுட்டுக் கொள்ளலாமா? 1,00,000 முஸ்லீம்களை ஒரே நாள்ல அந்த யாழ்ப்பாணத்திலிருந்து தூக்கி அகற்றியது யாரு? அப்படி பலமா இருக்க வேண்டிய ஒரு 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 அமைப்பு ஒண்ணுமில்லாம போனதுக்கு அவர்கள் செய்த ஒவ்வொரு நடவடிக்கையும் பாருங்க,
இல்ல இல்ல, அதுக்கு பல காரணங்கள், அதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. ஆனா அதே இந்த காரணங்கள்லாம் போகல. அதுக்கு அடுத்தது வந்து பிரபாகரனை இல்லைங்க.
தவறா இல்லையா? நான் கேட்கறேன் பாருங்க, தமிழ் முஸ்லீம்களை, தமிழ் பேசக்கூடியவரும் முஸ்லீம்கள் தானே, அந்த தமிழர்களை ஒரே நாள்ல அவர்கள் தொழிலை விட்டு விட்டு கோடிக்கணக்கான சொத்தை விட்டு விட்டு ஒரு துப்பாக்கி முனையில அனுப்புனது யாரு? சரி, காத்தான்குடியில
இல்ல, அதற்கு ஒரு காரணம், அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க. காத்தாங்குடி.
150 பேர் அப்பாவி தொழுதுகிட்டு இருந்தவன சுட்டு பொசுக்குனது யாரு?
இல்லைங்க, அதெல்லாம் தான் வந்து இப்ப நான் சிலதெல்லாம் சொல்லிடுறேனே.
பாருங்க பாருங்க, இதெல்லாம் சொல்ல முடியாது.
காத்தாங்குடி இல்ல காத்தாங்குடியில் நடந்த நிகழ்ச்சிக்கு அவர்கள் தெளிவான பதில் சொல்லிட்டாங்க.
அதாவது
அது எங்க ஆட்கள் கிடையாது, நாங்க போய் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு நீங்க சொன்னா அது தெளிவான பதில், மற்றவங்க சொன்னா பொய்யான பதிலா?
ஆமா ஆமா. அதுக்கு அடுத்தது வந்து நீங்க 71ல வந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வெளியேற்ற சொன்னாங்க. அதற்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, இங்க பல எல்லாருமே இஸ்லாமியரா இருக்காங்க. அந்த இஸ்லாமியர்கள்ல எங்களால கண்டுபிடிக்க முடியல, யாரோ துரோகத்தனம் பண்றாங்க, அதற்காக கொஞ்ச நாளைக்கு நீங்க வந்து வெளியே போனாங்க. அதே ஒரு பிரபாகரன் வந்து
அதே தமிழர்கள் எதோ பதவியில் இருந்தாங்க.
ஹக்கீமை கூப்பிட்டு, ஒரே நிமிஷம், ஹக்கீமை கூப்பிட்டு நீங்க வந்து எப்ப வேணாலும் முஸ்லீம் உள்ளுக்குள்ள வாங்க, தாராளம் வரலாம்னு சொல்லி சொன்னதும் அவங்களே தானே.
சிங்கள அரசு, ஒரு நிமிஷம், இல்ல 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 இல்ல, நான் கேட்கறது அதே தமிழ் மக்கள் எத்தனை பேர் செத்தாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பொறுப்புல இருந்தவங்க, பதவியில் இருந்தவங்க யாரால செத்தாங்க? அப்படி பார்த்தா அவங்களையெல்லாம் அப்புறப்படுத்திருந்தீங்களா நீங்க? அப்போ ஒரு மத ரீதியாக இன்னைக்கு என்னைக்கு பிஜேபி என்ன செய்யுதோ அந்த வேலையை நீங்க இன்னைக்கு செஞ்சீங்க. ராஜபக்ச என்ன தப்பு பண்ணாரோ அதே தப்பு நீங்க பண்ணீங்க. அப்ப அடுக்கடுக்கா பல தப்பு பண்ணீங்க.
இல்ல இல்ல இல்ல,
உங்களுக்கு உதவிகரமாக இருந்த, உங்களுக்கு பொருளாதாரம் தந்த அத்துணை சமூக மக்களையும் நீங்க எதிர்த்தீங்க. தொப்புள் கொடி உறவாக உங்களோட நண்பரா ஸ்ரீ சபா யாருங்க? பிரபாகர் நம்பர். உமா மகேஸ்வரன் யாரு? பிரபாகரன். இவங்க எல்லாம் ஒன்னா இருந்தவங்க.
ஒன்னா இருந்தவங்க தானேங்க, ஒன்னா இருந்தவங்க தான் வந்து இந்திய ராணுவத்தோடையும்
எப்படிங்க துரோகி ஆக முடியும்? ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டோம். ஒன்னா இருந்தவங்க ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டோம்,
சிங்களத்தோடையும் சேர்ந்து போகும்போது துரோகியா
பலவீனமாயிட்டோமுங்க.
பாருங்க, அதெல்லாம் கிடையாதுங்க.
பண்ணா அப்ப வந்து துரோகி ஆகும் போது அவனை எப்படி இது பண்ணுவாங்க?
பாருங்க, நாம வந்து ஒரு தனி மனித துதிக்காக வேண்டி ஒரு ஒட்டுமொத்த மக்களை நாம இழந்திருக்கோம். நம்ம தொப்புள் கொடி மக்கள் இனியாவது நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே அடிப்படையில தான் நான் இப்பவும் சொல்றேன், நடந்தது முடிஞ்சு போச்சு. இனியாவது இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் நீங்க பேச முடியாது.
இல்ல முடிஞ்சு போங்கிறத வந்து நம்ம வந்து அப்படியே விட்டுட்டு போயிட முடியாது. பல லட்சம் மக்கள் உயிர் போயிருக்குது இந்திய ராணுவத்தினுடைய.
இந்த பாருங்க, இதுவே எவ்வளவு பெரிய பொய்.
இல்ல இப்போ ஏனுங்க, இல்ல இல்ல
50,000 பேரை லட்சம் நீங்க, 1.5 லட்சம் நீங்க, பல லட்சம் உங்க வாயிலிருந்து வருது பாருங்க.
இல்லைங்க, அங்க இருக்கவங்க சொன்னது.
ஒரு செய்தியாளர், நீங்க ஒரு செய்தியாளர் உண்மையா சொல்லணும்.
நீங்க வந்து பிரணாப் முகர்ஜி உங்களோட அமைச்சரவையில மிக முக்கியமான ஒரு அமைச்சர்.
பல லட்சம்னு சொல்றீங்களே.
அவரு சொல்றார் 40,000 மக்கள் அங்க அழிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றார்.
சரி, இப்ப பல லட்சம்னா என்ன?
அவரே சொல்றாரு கனரக ஆயுதங்கள் கொடுக்கல, எல்லா ஆயுதங்களும் கொடுத்த மத்தெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறாரு.
இதெல்லாம் பொய்.
சரிங்களா?
இப்ப நீங்க ஏற்கனவே பல பொய்யா பிரணாப் முகர்ஜி மேல நீங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, எனக்கு தெரியும்.
இல்ல பொய் கிடையாது, இதெல்லாம் ரெக்கார்டு. வேண்டாம், தேவையில்லை.
கேளுங்க, நான் 53 ஆண்டுகள் காங்கிரஸ்ல இருக்கேன்.
நான் வந்து இல்ல இல்ல அவர் கொடுத்த ஆவணங்களோட நான் சொல்றேன், நான் ரெடியா இருக்கிறேன்.
நான் இன்னைக்கு சொல்றேன், இலங்கை இப்போ சொல்றேன், 1979-80 இருந்து எனக்கு இலங்கை தொடர்பு இருக்கு.
அதெல்லாம்
இலங்கையை பற்றி நூல் எழுதியிருக்கேன். அந்த நூல்ல இந்த தகவலை சொல்லியிருக்கேன். எந்த தகவலை? திரு ராஜீவ்காந்தி கூறியது, நீங்கள் பொறுமையாக இருங்கள், 2 மாநிலத்துடைய முதல்வராக இருங்கள், இருந்த பிறகு உங்களுக்கு எளிதாக ஈழம் கிடைக்கும், இதையெல்லாம் சொன்னாரு.
சார் ஐயா அவர்கள் வந்து கேட்பது வந்து சுதந்திரம். சுதந்திரம் கேட்கிற இடத்துல போய் நீ முதல் மந்திரி ஆயிரு அப்படின்னு சொல்லி இப்ப அசாம்ல வந்து இதே மாதிரிதான் ஆச்சு. அசாம்ல வந்து பிரஃபுல் மொகந்தாவை இந்திரா காந்தி இருக்கிற பீரியட்ல நீ வந்து போராட்டம் பண்ணாத அப்படின்னு சொல்லி முதல்வரை ஆக்கிட்டு இன்னைக்கு அந்த இது என்னாச்சு? அந்த பிரஃபுல்ல மொகந்தா எங்க போனான்னு தெரியாது, எங்க போனான்னு தெரியாது.
அது பிஜேபி. இதையாவது இந்த உண்மையாவது உங்களுக்கு தெரிய வேணாமா?
அது போல இல்ல, அதே போல
வரும் சார். காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற வரையும் பிரபல் புகந்தா வந்து தலைவராக இருந்தாரு, பொறுப்புல இருந்தாரு. பிஜேபி வந்துச்சு, எப்படி மெஹபூபா முப்திய ஒண்ணுமில்லாம ஆக்குனாங்களோ, அதே மாதிரி நம்முடைய சிவசேனா கட்சியை ஒண்ணுமில்லாம ஆக்குனாங்களோ, லோக் தளத்தை ஒண்ணுமில்லாம ஆக்குனாங்களோ, பஞ்சாப்ல இருந்த அகாலி தளத்தை ஒண்ணுமில்லாம ஆக்குனாங்களோ, அப்படி பிரபுல் குமார் முகந்தாவையும் இந்த பிஜேபி ஒண்ணுமில்லாம ஆக்குச்சு. இந்த பிஜேபி தான் தமிழர்களுடைய எழுவர் விடுதலைக்கு எதிராக இருந்துச்சு. இதையெல்லாம் போத உண்மையை புரிஞ்சுக்க.
இல்ல நிறைய நிறைய விஷயம் நம்ம பேச வேண்டியது இருக்கு.
ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்து சட்டமன்றத்துல பிரபாகரனை அழைத்து வந்து அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கணும்னு சொன்ன அந்த அம்மாவை பாராட்டி நம்ம ஓட்டு போட்டோம்.
இல்ல அந்த அம்மாவே வந்து அந்த அம்மாவே பின்னர் வந்து மாறிட்டாங்க.
அதுக்கு இங்க இருந்த சீமானவர்கள் இலை மலர்ந்தா ஈழ மலர்னு சொன்னாங்க.
இல்ல அவரு பேசுனதை விடுங்க, அந்த அம்மா வந்து அப்படி சொன்னாங்க.
இதெல்லாம் நம்ம நம்பணும்.
அதற்கு பின்னர் அந்த அம்மாவே மாறி மிக அழுத்தமான இது கொடுத்தது இவங்களுக்குங்க. மகேந்திர ராஜபக்சேக்கு அவனை விடக்கூடாது, இன அழிப்பு நடந்திருக்குது அப்படின்னு சொன்னது வந்து அவங்க தானுங்க.
ஒரு முதல் மந்திரி ஜனாதிபதிக்கு எப்படி அழுத்தம் கொடுக்க முடியும்? நான் கேட்கிறேன், இதெல்லாம் ஒரு பொய் இல்லையா? அவங்க தேர்தல் நேரத்துல ஆதரவு கொடுத்திருக்கலாம். நான் கேட்கறது ஒரு முதல் மந்திரி, எந்த முதல் மந்திரியா இருந்தாலும் ஒரு நாட்டு ஜனாதிபதி நீங்க அழுத்தம் கொடுக்க முடியாது. அவங்க இந்திய பிரதமரோட பேசக்கூடியவங்க, இந்திய பிரதமர் இன்னைக்கு இருந்த ஜனாதிபதியாக இருக்கட்டும், அவர் இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி மெட்ராஸ் வந்து அப்படி டெல்லி போயிருவாங்க. அதனால நீங்க இந்த மாதிரி பொய்யெல்லாம் மக்களுக்கு தெரியும்.
சரி போய் நான் கண்டிப்பா நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன சொல்றீங்கன்னு மக்களுக்கு கண்டிப்பா தெரியும், நிறைய விஷயம் தெரியும்.
ஜெயலலிதாவால எந்த அழுத்தமும் கொடுக்க முடியாது, கலைஞராலையும் எந்த அழுத்தமும் கொடுக்க முடியாது. எல்லாம் குட்.
இப்போ என்ன இப்போ இறுதிக்கு வந்துருவோமே.
இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க வந்து இப்ப அந்த ஈழம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா அல்லது வந்து வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? என்ன ஒரு காங்கிரசினுடைய நிலைப்பாடு என்ன? இது என்ன மாதிரி ஒரு முடிவுல இருக்கிறீங்க? இப்ப வந்து அவங்களுக்கு ஈழம் அழிஞ்சது, ஈழம் அழிக்கப்பட்டது எல்லாமே இருந்துட்டோம். இப்ப இருக்கிற நிலைப்பாடு 15 வருடம் கழிச்சு இன்னைக்கு இந்த வாரம் ஒரு இதுல போயிட்டு இருக்கு. இப்ப என்ன நினைக்கிறீங்க? காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு என்ன?
இன்னைக்கு மீண்டும் ஈழத்தமிழர்கள் ஒன்றிணைந்து போராடி பழைய பலத்தோடு சக ஈழத்தமிழ் மக்களை கொன்று குவிக்காமல் ஒற்றுமையாக இருந்து ஈழம் வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்தியா உதவும். இந்தியாவில் எந்த கட்சி இருந்தாலும் உதவும். பாஜக சொல்ல முடியாது, காங்கிரஸ் உதவும். எந்த இந்திரா காந்தி ஈழத்தமிழருக்கு உதவினாரோ, எந்த ராஜீவ்காந்தி ஈழத்தமிழருக்கு உதவினார்களோ, எந்த காங்கிரஸ் ஈழத்தமிழருக்கு உதவினதோ அது நிச்சயமாக உதவும். ஆனால் எந்த கட்சி உதவியதோ அந்த கட்சி தலைவரே நாம் அழித்து விட்ட பிறகு அந்த விஷயத்திலும் கொஞ்சம் கொஞ்சம் பின்னடைவு இருக்கலாம். ஆனால் முதல்ல ஈழத்துல இருக்கிற மக்களுக்கு நல்வாழ்வு தருவதற்கு உலகளாவிய ஈழத்தமிழர்கள் ஒன்றிணைந்து அவர்களுக்கு உதவ வேண்டும். இந்தியாவும் காங்கிரஸ் உதவியது போன்று இன்றைய அரசும் உதவுகிறது. இது தொடர வேண்டும். நீங்க நினைக்கிற மாதிரி மீண்டும் ஒரு பிரபாகரன் அங்கே பிறந்து வந்து அந்த பிரபாகரன் சக தமிழர்களுக்கு எதிராக இல்லாமல் இருந்து ஒற்றுமையாக இருந்து ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் நாளைக்கு ஈழம் மலரலாம், மலரும். அதற்கு காலம் வரும், பொறுத்திருப்போம், காத்திருப்போம்.
நன்றி, நன்றி ஐயா. மிக விரிவாக நீங்க பேசுனீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.